அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. R R Dubai vlog and குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இந்த ட்ரம் கிரேட்டர் வாங்கி கிரேட்டர் வாங்கியிருக்கேன் நான். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், டெமோ பார்க்கலான்னு பார்த்தேன் நான். இது எனக்கு வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணுறதுக்கு மெல்லிசாக வரலன்னு சொல்லிட்டு இது எடுத்திருக்கேன் நான். வாங்க நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். நம்ம இதோடைய ரிவ்யூ, இது எப்படி ப்ராடக்ட்டு நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துடலாம். நம்ம இது வாங்கலாமா, அப்புறம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்த்துடலாம். இந்த இதில் வந்து மொத்தம் மூணு பிளேடு இருக்குங்க. இந்த இதில் வந்து வெங்காயம் சீவிக்கலாம், காய்கறிலாம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு, இது வந்து நல்லா துருவுறதுக்கு, கிரேட்டட் ஆகிறதுக்காக இது இருக்குது. அதுக்கப்புறம் இதோட இது மிஷினு, இது ஆட்டோமேட்டிக்குங்களா, மேனுவல் தான் இது. இதுக்கு கம்பெனி வந்து டெல்காசா. நல்ல ப்ராட் நல்லா குவாலிட்டி பிளாஸ்டிக்காக தாங்க இருக்குது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது எல் இது எல்லாமே. இப்போ நம்ம டெமோ பார்க்க போகிறது என்னென்னா, இந்த வெங்காயம் பண்ணுறது தான் நான் டெமோ பார்க்க போகிறேன் நான். இது எப்படி இருக்குன்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அதை பண்ணி பார்த்துடலான்னு தோணுச்சு, அதை பண்ணி பார்த்துடலாம். நம்ம நம்ம வாங்கினதே அதுக்காக தான் வாங்கியிருக்கேன், அதனால பண்ணி பார்த்தோம். இது ஹேண்டிலுங்க, நம்ம வந்து அந்த ரோல் பண்ணுற சுற்றுறதுக்கு வச்சுருக்கோம் நம்ம. இதில் வந்து என்ன இருக்குன்னா லாக்கு ரிலீஸ் இருக்குது. இந்த இது எதுக்குன்னா கீழே வச்சு அந்த வேக்கம் இதாகிறதுக்காக, சக் சக் சக்சன் இதாகிறதுக்காக தான் அது லாக்கு ஆடாமல் இருக்க, மூவபிள் மிஷின் வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக இந்த ட்ரம்மை வந்து உள்ளுக்குள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த ஹேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சும்மா வச்சு கரெக்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணிடுங்க. That's all, அவ்வளோதான், ஃபிட் ஆயிரும் அது. அப்புறம் இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சுற்றுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த லாக் என்னென்னா, இந்த லாக் வந்து லாக் பண்ணிடணும். ரிலீஸ் இருக்கப்போ தான் ரிலீஸ் ஆக்கணும். லாக் வந்து அப்போ லாக் பண்ணிட்டோம்னா ஆடாது, மூவபிள் ஆகாது. இப்போ ரிலீஸ் பண்ணோம்னா எடுத்துக்கலாம் நம்ம, சரிங்களா? அதோடைய ப்ர பர்பஸ் வந்து இதுதான். நல்லா க நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிருக்குங்க, சக்காது.
அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் நான். அது எப்படி இதாகுதுன்னு பார்க்கலாம். நம்ம நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வர்றதுக்காக இப்படி இந்த சே செய்ய வச்சுருக்கேன் நான். இதை வந்து மூடி வச்சுக்கோங்க. மூடிலாம் மிஸ் பண்ணாதீங்க, ஏன்னா கையில் இதாகும். ஏன்னா நம்ம ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணால் தான் நம்ம சுற்ற சுற்ற வந்து கரெக்டாக இதாகும். இப்போ நம்ம வந்து பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான், ஈஸியாக தான் அங்கே இருந்துச்சு எனக்கு. ரொம்ப ஸ்ட்ரெயின் நான் ஒன்றும் இதாக ஆக்கலை, மூவபிள் ஆகணும்னு இதெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் லாக் பண்ணவே இல்லாத இருங்க, நான் லாக் பண்ணி காமிக்கிறேன். அதை ஈஸியாக தாங்க வந்துச்சு. இந்த லாக் பண்ணிட்டேன் நான். இப்போ மூவ் ஆகலை. இருங்க, இன்னொரு வெங்காயம் போட்டு போட்டு நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன் நான். நல்லா வந்திருக்கு, ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு, ஈஸியாகவும் இருக்குது, மெல்லிசாகவும் இருக்குங்க. இந்த நம்ம மேலே அழுத்தம் கொடுத்தா தான் கீழே வந்து நம்ம இதாகிறதுக்கு இதாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து அவ்வளோக்கா worth இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க, நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது இந்த இது ப்ராடக்ட்டு. நல்லா ப்ரெஸ் கொடுக்கணும் மேலே, அதுக்கப்புறம் இதாகுது. அவ்வளோதான், வேஸ்ட்டும் ஆகலை வெங்காயம் நம்மளுக்கு. எல்லா வெங்காயத்தையும் கர இதாகிக்கிறது. நான் வந்து இப்போ நேராக நம்ம அரைப்போம் பார்த்தீங்களா பிரியாணிக்கு, அந்த இது பக்குவத்தில் வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ அந்த ஸ்லைஸ் கிடைக்கணுன்றதுக்காக இப்படி வச்சுருக்கேன் நான். அந்த மூடி கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். சுற்றி ஈஸியாக வந்துச்சுங்க, ரொம்ப ஈஸியாக வந்துச்சு நம்மளுக்கு. இந்த இது வந்து இருந்துச்சுன்னா நம்ம கையில் வெங்காயம் நறுக்க கஷ்டப்பட தேவையே இல்லை நம்மளுக்கு. எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்கு பாருங்கள். ஏறுங்க காட்டுறேன் நான் எப்படி வந்திருக்கேன்ட்டு. இந்த பாருங்கள், ஈஸியாக செஞ்சுக்கலாம். நம்ம ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ண தேவையில்லை. நம்ம அவசர அவசரமாக பண்ணுறதுக்கு கட் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறோன்னா இது வந்து நான் பல்காகவே நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. இது ரிலீஸ் பண்ணோம்னா அதை அதை வந்து ப்ரெஸ் பண்ணோம்னாவே போதும். எங்கள் பக்கத்தில் கொண்டு போய் காட்டுறேன் நான். பாருங்கப்பா, பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்கு. இந்த இது பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து just press just press and remove, that's all, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரம் எடுத்துடலாம். முடிஞ்சு. ஈஸி, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கழுவுறதுக்கு ஈஸி தான் இது.
இப்போ பாருங்கள், மூவ் ஆகாம இந்த சக் நல்லா மூவ் ஆகாமல் இப்போ ரிலீஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ எடுத்துக்கலாம். நல்லா இருக்குங்க இந்த ப்ராடக்ட்டு, யூஸ் பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா நான் இதை காட்டணும்னு விருப்பப்பட்டேன். ஏன்னா ஒருத்தவங்க வந்து வாங்கலாமா வேணாமா, காசு செலவு பண்ண இது ஆகுமான்னு நினைப்பாங்களா, அதனால தான் இதை காமிக்கிறேன் நான். மற்ற எந்த இதுக்காகவும் விளம்பரத்துக்காகவும் இல்லைங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னொரு குக்கிங் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.